ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புது புது கிராம சமையலில் இன்றைக்கி நம்ம பருப்பும் முருங்கைக்காய் சாம்பார் வைக்க போகிறோம். அதுக்கு பருப்பு ஒரு நூறு கிராம் எடுத்துருக்குறோம். இது நீங்கள் எந்த பருப்பு எடுத்தீங்கனாலும் சரி, ரேஷன் பருப்பு. நீங்கள் இதுக்கு ரேஷன் பருப்பு இல்லைன்னா கடையில் வாங்குகிற பருப்பு யூஸ் பண்ணாலும் சரி, அந்த பருப்போட கொஞ்சமாக இந்த அளவுக்கு மட்டும் கடலப்பருப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ சாம்பார் ரொம்ப சுவையாக இருக்கும். வாங்க இதை வாஷ் பண்ணிவிட்டு நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாம். பருப்பை வாஷ் பண்ணிவிட்டு நம்ம குக்கரில் சேர்த்துக்கிட்டோம். இந்த அளவுக்கு தண்ணி வச்சுருக்கிறோம். இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு விட்டுறலாம். இது மூடி குக்கர் மூடி போடாமையே வேக வச்சிட்ருக்கலாம். அது வரைக்கும் நம்ம வெங்காயம் தக்காளி இதெல்லாம் உளிச்சு சேர்த்துக்கலாம். பருப்பில் சேர்க்கறதுக்கு இந்த அளவுக்கு தக்காளி எடுத்துருக்குறோம், வெங்காயம் எடுத்துருக்குறோம், பூண்டு எடுத்துருக்குறோம். இதெல்லாம் பருப்பில் வேக வச்சு வைக்கும்போது சேர்க்கறதுக்காக. இது ரெண்டு தாளிப்புக்கு. வாங்க இதை க்ளீன் பண்ணிக்கலாம். நம்மளோட பருப்பு இந்த அளவுக்கு வெந்துட்டுருக்குது பாருங்கள். இப்போ வந்து நம்ம தக்காளி வெங்காயம் பூண்டு இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருக்குறோம், இதை சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு விசில் போட்டுக்கலாம். ஒரு மூணு விசில் விட்டுக்கலாம். தண்ணி இந்த அளவுக்கு வச்சா போதும். தண்ணி அதிகமாக வச்சோம்னா அப்புறம் நம்ம புளி கரைசலெல்லாம் சேர்க்க சேர்ப்போம். அப்புறம் சாம்பார் ரொம்ப தண்ணி மாதிரி ஆயிரும். அதனால் இப்போ விசில் போட்டு மூடி விட்டு ஒரு மூணு விசில் விட்டுக்கலாம். நம்ம பருப்பு சாம்பாருக்கு வந்து இந்த அளவுக்கு புளி எடுத்துருக்குறோம். அதாவது பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு இந்த மாதிரி அழுத்தி பிடிச்சோம்னா இந்த அளவுக்கு. தக்காளி அதிகமாக சேர்த்துருக்குறோம், அதனால் புளி கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கலாம். இதை இப்போ வந்து தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். பருப்பு மூணு விசில் வந்துருச்சு. நம்ம இதை ஓப்பன் பண்ணிக்கலாம். எடுத்த முருங்கைக்காயை வந்து கட் பண்ணிட்டோம் இந்த மாதிரி சாம்பாருக்கு சேர்க்கறதுக்காக. வாங்க இதை பருப்பு எடுத்துகிட்டு நம்ம பருப்போட தண்ணியில் இதை சேர்த்து வேக வச்சுக்கலாம். நம்மளோட பருப்பு பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா குழண்டு வந்துருச்சு. நம்ம இதை வடிச்சிட்டு கடைஞ்சிக்கலாம். இந்த பருப்போட தண்ணியில் நம்ம அந்த முருங்கைக்காயை சேர்த்து வேக வச்சுக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு, மல்லித்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம், மிளகாத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை வேக வச்சுக்கலாம். இதுக்கு வந்து விசில் போடணும்னு தேவையில்லை, நம்ம ஓப்பன்லேயே வேக வச்சுக்கலாம். நம்மளோட பருப்பை கடைஞ்சிட்டோம். இப்போ முருங்கைக்காய் வெந்துட்டுருக்குது. வெந்த வாட்டி நம்ம இதை ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளோட முருங்கைக்காய் வெந்துருச்சு. இதில் வந்து நம்ம கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம்.
சாம்பார் தாளிக்கிறதுக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம். புளிக்கரைசலும் எடுத்துக்கிட்டோம். வாங்க தாளிச்சிக்கலாம். அடுப்பில் பாத்திரம் வச்சு சூடாகிட்டுருக்கு. நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிச்சிருச்சு. நம்ம இடித்து வச்ச பூண்டு சேர்த்துக்கலாம். எப்பவுமே நம்ம பருப்பில் எந்த காய்கறி போட்டாலும் அந்த பருப்போட தண்ணி எடுத்து உப்பு, மிளகாத்தூள், மல்லித்தூள் இதெல்லாம் போட்டு நம்ம வேக வச்சோம்னா தான் அந்த பருப்போ பருப்பில் இருக்கிற காய்கறி வந்து சுவையாக இருக்கும். இப்போ வந்து நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இது வந்து ஃப்ளேவருக்காக. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தாளிச்சுக்கலாம் சாம்பார். என்கிட்ட பெருங்காயத்தூள் இல்லை, அதனால் சேர்க்கல, நீங்கள் சேர்த்துக்கோங்க. நம்ம கரைச்ச புளி தண்ணி சேர்த்துக்கலாம். சாம்பார் ரொம்ப தண்ணி மாதிரி இல்லாமல் ஓரளவுக்கு இந்த மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஒரு கொதி வந்ததையும் இறக்கிக்கலாம். இதில் நம்ம புளிக்குழம்புக்கு சேர்க்கக்கூடிய இந்த பொடியை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம்.
உப்பு டேஸ்ட் பண்ணிவிட்டு கம்மியாக இருந்தால் போட்டுக்கலாம். சாம்பார் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுடலாம். பருப்பு முருங்கைக்காய் சாம்பார் எல்லாத்துக்குமே பிடிக்கும். இந்த மாதிரி பருப்பில் வந்து ஒரு கைப்பிடி கொஞ்சமாக நமக்கு கடலப்பருப்பு சேர்த்துக்கிட்டோம்னா சாம்பார் வந்து கொஞ்சம் திக்னஸாகவும் இருக்கும், கொஞ்சம் சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி இந்த உப்பு இல்லாமல் அந்த காய்கறி வந்து உப்பு பிடிக்காமல் வேக வச்சு சாம்பாரில் போட்டோம்னா நல்லா இருக்காது. அதனால் இந்த பருப்போட தண்ணியில் தான் எடுத்து இந்த காய்கறி எல்லாம் போட்டு நம்ம உப்பு மிளகாத்தூள் இதெல்லாம் சேர்த்து வேக வச்சு எடுத்தோம்னா அந்த சாம்பாரில் இருக்கிற காய்கறி வந்து நல்லா உப்பு பிடிச்சி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நான் செஞ்ச இந்த பருப்பு முருங்கைக்காய் சாம்பார் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியோடு வரேன்.